ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. மிதுன ராசி நேயர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி காலப்புரட்சி சக்கரத்தின் 3ஆம் இடம், சகாயஸ்தானம், தைரிய வீரியஸ்தானம், புதனின் ஞான வீடு. ராசிநாதன் புதன் ராசிக்கு 7ஆம் இடத்துலேருந்து ராசியை பார்க்குறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தை மாதம் தமிழர் திருநாள், தை பிறந்தால் வழி பிறக்கும். தை மாதம் எப்படி இருக்குன்னு இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அதுபோல் கிரக நிலையிலும் பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் வந்து குரு சார் எடுக்க போகிறாரு. 12/1/2025 இரவு 11:52 மணி அளவில். ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிற ராகு உத்திரட்டாதி 1ஆம் பாதத்துக்கு வராரு. 12/1/2025 காலை 11 மணி அளவில். ஸோ 12/1/2025 அன்று மார்கழி 28 ஞாயிறு அன்று செவ்வாயும் ராகுவும் தங்களுக்குள்ள ஒரு கேந்திர அமைப்பை உண்டாக்குறாங்க. ஒரு பாவக்கிரகம் தங்களுக்குள்ள கேந்திரமாக இருக்கிறது நல்ல அமைப்பு தான். செவ்வாய்க்கு கேது 4ஆம் இடமும், கேதுக்கு ராகு 7ஆம் இடமும், ராகுக்கு செவ்வாய் 10ஆம் இடத்துல வர்றது தனி சிறப்பு தான். தொழில் ஸ்தானம் வலுப்படுது. தொழில் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோல் தொழில்காரகன் சனி பகவான் சுக்கிரன் கூட சேர்ந்துருக்கிறாரு. ராசிக்கு அட்டமாதிபதியும் பாக்கியாதிபதியும் சுக்கிரன் கூட 27ஆம் தேதி வரைக்கும் சேர்ந்துருக்கிறாரு. ஜனவரி 27 வரைக்கும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். எதிர்பாராத திருப்பங்கள் நடக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் இருக்கும். தாப்பன் வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாப்பனோட உதவி கிடைக்கும். ஓகே, பொங்கல் முதல் எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, தை திருநாள் ஜனவரி 14 தை 1 செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்குது. இந்த வருடம் செவ்வாய்க்கிழமை தான் புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்குது. தமிழர் திருநாள். சில பேர் தமிழ் புத்தாண்டுன்னு சொல்கிறாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம தமிழர் திருநாள்லாம் வச்சுக்கிடுவோம் தை மாதத்தை. உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல தான் செவ்வாயோட தான் ஆரம்பிக்குது. மிதுன ராசிக்கு நல்லா மேட்ச் ஆகுது. ஏன்னா செவ்வாய்க்கிழமை தான் பொங்கல், தைப்பொங்கல். மிதுன ராசிக்கு 2ஆம் இடத்துல தான் செவ்வாய் இருக்கிறாரு. சந்திரனோட சேர்ந்து நீசபங்க ராஜயோகத்தில் ஆரம்பிக்கிறாரு. நல்ல விசேஷமாக பார்க்கப்படுகிறது. சந்திரனும் வந்து புனர்பூசம் பூச நட்சத்திரத்துக்கு வராரு. புனர்பூசத்தில் ஆரம்பித்து பூச நட்சத்திரம் முழுக்க இருக்குது பொங்கல். ஸோ நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. 2ஆம் இடத்துல தை திருநாளாம் தமிழர் திருநாள் ஆரம்பிக்கிறது. நல்லா இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், ஒத்தாசை இருக்கும், அனுசரணை இருக்கும், உறவு இருக்கும், பேச்சுவார்த்தை நல்லா இருக்கும், சொல்லாலும் செயலாலும் சிறப்பாக இருப்பீங்க. ஆத்மகாரகன் சூரிய பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு வருவார். குரு பார்வைக்கு வருவார். சிவராஜ யோகம், அந்த சிவயோகம் கிடக்குது. 8ஆம் இடத்துல இருக்க சூரியன் 2ஆம் இடம் தொடர்பு விடுவார். உங்கள் வீட்டுக்கு வந்து சிவனுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். சிவனுடைய வருகை இருக்குது. புதனும் அங்கே வந்துடுவார் 8ஆம் இடத்துக்கு. எப்போ சார் வருவார்? 24/1/2025 8ஆம் இடத்துக்கு வந்து குரு பார்வைக்கு வருவார்.
சூரிய நாராயண யோகம், அவரும் ரெண்டாம் இடம் தொடர்பு கொள்வார். ஸோ பெருமாளும் சூரியனும் உங்கள் இல்லம் தேடி வருகிறார்கள். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார், முருகப்பெருமானோட அருள். சந்திரன் சேர்றார், சக்திமயம், அருமையான அமைப்பு. ஸோ உங்கள் ராசிக்கு 2 8ஆம் இடங்கள் வந்து சிவசக்தி நாராயண முருக அம்சங்களில் இருக்குது. சூரியனும் புதனும் சேர்றது சூரிய நாராயண யோகம். சூரியனை குரு பார்க்குறது சிவராஜ யோகம். சந்திரனும் செவ்வாயும் சேர்றது, சக்தியும் முருகனும் சேர்றது சந்திரமங்கல யோகம். இப்படிப்பட்ட பலதரப்பட்ட யோகங்கள் வந்து உங்கள் ராசிக்கு 2 8ஆம் இடத்துல இருக்குது. 8ஆம் இடம் அசுபசானமாங்க, இருந்தாலும் சுப தொடர்பில் இருக்கிறதுனால பரவாயில்ல. ஏன்னா 8ஆம் இடத்துல வந்து உங்கள் ராசிநாதனும் சூரியனும் தான் உட்காடுறாங்க. 3 குடைவனும் 1 4 குடைவனும் உட்காருது, பரவாயில்ல, நல்லாயிருக்கும். கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலுமே ஆள் அசர மாட்டீங்க, அசராமல் அடைப்பீங்க. சரியா? நல்லாயிருக்கும். பலன்கள் வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். ஜனநாஜன் செக் பண்ணுற அணுகுங்க. அதுபோல் இந்த வீடியோ பதிவில் இறுதியில் வந்து இந்த 3 நட்சத்திரத்துக்குமே மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், இந்த 3 நட்சத்திரத்துக்கு பிறந்தவங்களுக்கு யோகமுள்ள நட்சத்திரங்கள் என்ன அதையும் வருஷப்படுத்துகிறேன். மொதல் வந்து அதை நான் டேட்டு கணக்கில் சொல்லிகிட்டு இருந்தேன், இங்கிலீஷ் டேட்டில் சொல்லிகிட்டு இருந்தேன். இந்த வீடியோ பதிவில் அந்த நட்சத்திரம் எதுனே சொல்லிடுறேன். அதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அந்தந்த மாதத்தில் வர்ற அந்த நட்சத்திர நாள் அன்றைக்கி உங்களுக்கு யோகம் இருக்கும். நீங்கள் நல்ல ஒரு காரியத்தை பண்ணலாம், நல்லா ஃபீல் பண்ணுவீங்க. அதிர்ஷ்டமுள்ள நாட்களாகவே பார்க்கப்படும். ரைட், எப்படி சார் பலன் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, மூன்றாம் பாவாதிபதி சூரியன் வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. 8ஆம் இடத்துல அவர் வந்து புதன் கூட சேர்ந்து வர்றதுனால மாணவர்களுக்கு நல்லா இருக்கும். படிக்கிற மாணவர்கள், ஆரம்ப கல்வி உயர்கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு மிகச்சிறப்பாக கொடுக்கும். படிப்புக்கிற விஷயமா நீங்கள் எங்கேனாச்சும் போயிட்டு வரலாம். குறிப்பாக உயர்கல்வி படிக்கிற மாணவர்கள் கொஞ்சம் தூர தேசத்துக்கு போகலாம், எல்லாம் படித்து முடிச்சுட்டு ட்ரைனிங் போகலாம். இந்த அமைப்பெல்லாம் இருக்கும். அதுவும் பொதுவாக சூரியன் 1 7 8 இருந்தாருன்னா நல்ல ஒரு படிப்பில் ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பாரு. அதுபோக உங்களுக்கு வந்து டிகிரி போஸ்ட் கிராஜுவேட் முடித்து அண்டர் கிராஜுவேட் முடித்து போஸ்ட் கிராஜுவேட் போகிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சரியா? உயர்கல்வி படிக்கிற மாணவர்கள் அடுத்து எதனாச்சும் டிகிரி வாங்குறது நல்லாயிருக்கும். எம்ஃபில் பிஹெச்டி பண்ணுறதுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. உங்களை சுற்றி இருக்கிற ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா, இவ்வளோ நாள் குடும்பத்தில் இருந்த ஒரு சூழ்நிலை மாறும். சொல்லுவாங்கள்ல, என்னடா ஒரே சூனியமாக இருக்குது, எதுவும் நடக்க மாட்டேக்கே, ஒரு மாதிரி மந்தமாக இருக்கே அப்படின்னு நினைப்பாங்க. தொட்டது தொடங்க மாட்டேக்கே அப்படின்னு நினைப்பாங்க. இனிமேல் அதெல்லாம் சரியாக போயிடும். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வந்து அந்த சூரிய நாராயணருடைய அந்த வைப்ரேஷன், சூரிய நாராயணருடைய அனுக்கிரகம் கிடைக்கிறதுனால, பெருமாளும் சிவனுடைய அனுக்கிரகம் கிடைக்கிறதுனால குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். இருள் அகன்று ஒளி வரும், வெளிச்சமான வாழ்க்கை இருக்கும். இறைவன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அந்த பரம்பொருள் அருள் பரிபூர்ணமாக மிதுன ராசிக்கு கிடைக்கும். உங்கள் குடும்பத்துக்கு கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குது. சரியா? அருமையான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மாதிரி சமுதாயத்தில் நல்ல மதிப்பு இருக்கும், மரியாதை இருக்கும். சிலர் குடும்பத்தில் தாய் விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க. சரியா? தாய் விஷயத்தில் தர்க்கம் பண்ணாதீங்க, வாக்குவாதம் பண்ணாதீங்க. அம்மா விஷயத்தில் அனுசரித்து போங்க. மற்றபடி குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. தாயின் உடல் நலத்திலும் சில பிரச்சனைகள் வந்துட்டு போகலாம். சரியா? அதனால் தாய் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தாயார் விஷயத்துலையும் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். ஏன்னா நாலு கூடிய 8ஆம் இடத்துல மறைகிறாரு. மறைந்த போது நிறைந்த பலன்களை தருவார். அது ஒரு பக்கம் பொருளாதார ரீதியில் முன்னேற்றம் இருந்தாலுமே தாயாரோட உடல்நலத்தை கவனிச்சுக்கோங்க.
அதுபோல் வண்டி வாகனம் இதில் சில பிரச்சனைகள் இருக்கும். சில பேருக்கு வீட்டில் சில ரெனோவேஷன் ஒர்க் இருக்கும். வீடு மராமத்து பண்ணுறது இது மாதிரி வேலையெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்துல கோவப்படாதீங்க. நினைத்த காரியத்தை சாதிக்கிறதுக்கு வந்து உணர்ச்சிப்படக்கூடாது. பொறுமையாக இருக்கணும். டக்கு புக்குன்னு போயிடாதீங்க. சரியா? ஊர் வம்பு துரும்பு நடந்துட்டு தான் இருக்கும். அது நமக்கு தேவையில்லைன்னு ஒதுங்கி போகிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து சில இடங்களை பார்க்குறாரு, இல்லைன்னு சொல்ல முடியாது. சரியா? அவர் வந்து உங்கள் ராசிக்கு வந்துட்டு ராசிக்கு 4ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடத்தெல்லாம் பார்ப்பார். செவ்வாய் பார்க்குற இடங்கள் வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகத்தான் செய்யும். இருந்தாலும் அவர் வக்கர நிலையில் இருக்கிறாரு. புனர்பூச நட்சத்திரம் எடுத்திருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு 7, 10 கூடிய நட்சத்திரம் எடுத்திருக்கிறாரு. கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்டேஷனில் கவனமாக இருக்கணும். நண்பர்கள் விஷயத்திலும் கவனமாக இருங்க. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். சரியா? ஏன்னா அந்த விஷயத்தில் சில ஏமாற்றங்கள் நடக்கும். அதனால் கவனமாக இருங்க. நண்பர்கள் நம்பாதீங்க. நண்பர் விஷயத்தில் விழிப்பாருங்க. ஏன்னா 7, 10 கூடியவன் சாரத்தில் உங்கள் ராசிக்கு ஆகாத கிரகம் செவ்வாய் போகிறாரு. 6, 11 கூடியவன் போகிறாரு. கவனமாக இருக்கணும். செவ்வாய் திசை நடக்கிறவங்க சிறப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குரு புத்தியில் செவ்வாய் திசை நடக்கிறவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நான் அந்த தசா புத்திக்கு அடுத்த வீடியோ போடுறேன். அதனால் நீங்கள் வந்து நான் சொல்கிற விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தை மாதம் மற்றபடி நல்லாயிருக்கும். சரியா நேயர்களே? 4ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம். கணவன் உறவுகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் 7ஆம் இடத்துல புதன் இருக்கிறார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 7 கூட 2ஆம் இடத்துல இருக்கான கணவன் விஷயத்தில் சில செலவுகளும் வரும். சரியா? 7ஆம் இடத்துக்கு சுப தொடர்பு இல்லை, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்து வந்து மிதுன ராசிக்கு வேறு என்ன சார் பெனிஃபிட் இருக்குது பலன்கள் பார்த்தோம்னா, சகோதர வழியில் ஆதரவு இருக்கும். உடன் பிறந்தவர்களால் ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழில் பண்ணுறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரியா? தொழில் பண்ணுறவங்க வந்து நல்லா இருக்கும். புதிய தொழில் தொடங்குறதா இருந்தால் நீங்கள் தை மாதம் தொடங்கி மலமலன்னு கொண்டு போகலாம். நீண்ட நாட்களாக தேக ஆரோக்கிய பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு ரெக்கவரி ஆகும். நாள்பட வியாதியில் இருக்கிறவங்களும் எந்திரிச்சு உட்காந்துருவீங்க. மருந்து மாத்திரை நல்லபடி வேலை செய்யும். அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து சில பேர் உங்களுக்கு எதிராக சில தொல்லைகள் கொடுத்துட்ருக்கலாம். உத்தியோகத்திலும் சரி தொழிலும் சரி உங்களுக்கு எதிராக சில பேர் சதி திட்டங்கள் தீட்டிக்கிட்டு உங்களுக்கு எதிராக சில வேலைகள் பார்த்துட்டு இருக்கிறவங்களாம் இப்போ காணாமல் போயிடுவாங்க. அந்த தொந்தரவுலேருந்து வெளியே வந்துடுவீங்க. மிருகசீர நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். சரியா? யோகமான காலமாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் கூடுதலாக பார்த்தோம்னா வெளிநாட்டு வெளிமாநில தொடர்புகள் நல்லபடியாக இருக்கும். உத்தியோகம் தொழில் பண்ணுறவங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். ஆளுகள் வச்சு வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அரசாங்கத்தோட வருமானம் கிடைக்கும். அரசு ஆதரவு இருக்கும். அரசாங்கத்தில் பாராட்டு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஆதாயம் இருக்கும், பாராட்டு இருக்கும். ஆளும் நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, வெற்றி, இது மூணும் தாரக மந்திரமாக இருக்கும். சரியா நேயர்களே? நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சில பிரச்சனைகள் மட்டும் இருக்கும். அதை நான் சொல்லிட்டேன். நான் சாதக பாதங்களை சரி விதமாக சொல்லியிருக்கேன். அந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க. மற்றதெல்லாம் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். தை மாதம் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பான காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் வேளாண் விளைபொருள் இருக்கிறவங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். உர உற்பத்தியாளர்கள் உரம் விற்கிறவங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். தேவையான அளவு தண்ணீர் வசதி கிடைக்கும். அந்த தண்ணீரை பயன்படுத்தி நல்லபடியாக விவசாயம் பண்ணுங்கள். விவசாயத்தில் அள்ளுங்க. ஏன்னா சனி பகவான் சிறப்பாக இருக்கிறாரு. சனி பகவான் சிறப்பாக இருக்கிறாரு. செவ்வாயும் ராசி சம்மந்தப்படுறாரு. செவ்வாயும் வந்து ஒரு பூமிகாரகம் தான். சில பிரச்சனைகளை கொடுத்தாலுமே செவ்வாய் குருசாரத்தில் போகிறது வந்து கொஞ்சம் விவசாயத்துக்கு சில நல்லபடியாக வைப்பார். ஏன்னா குருமங்கள யோகம்.
அவர் நல்ல மனநிலையில் தான் இருக்கிறாரு. இருந்தாலும் வந்து ராசிக்கு ஆகாத கிரகம் மிதுன ராசிக்கு வந்து வம்பு தும்புல கொடுக்குற கிரகம், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? குறிப்பாக நண்பர் விஷயத்தில் கவனமாக இருங்க. தொழிலும் அக்கம் பக்கம் தொழில் ரீதியாக சில போட்டி பொறாமல் வந்தாலும் நிதானமாக போங்க. யாரையும் முறைச்சிக்க வேண்டாம், பகைச்சிக்க வேண்டாம், கவனமாக இருக்கணும். சரியா நேயர்களே? ஓகே. இப்போ வந்து இந்த 3 நட்சத்திரத்துக்கும் யோகமான நட்சத்திரங்கள் எதுவும் இருக்கா சார் அப்படின்னா அதை சொல்கிறேன் நான். வேறு பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா உடன்பிறப்புகள், தாயாதிகள் இவங்களால் உங்களுக்கு உதவிகரம் இருக்கும். அதை ஏற்கனவே சொல்லிட்டேன். சரியா? தாயாதி வழியில் தாய்க்கு தான் சில பிரச்சனை வரும். ஆனால் தாய் வழி ஒரு முறைகள்லாம் உங்களை நல்லா உதவி பண்ணுவாங்க. அரசாங்கத்தை வேலை பார்க்குறவங்க, கார்ப்பரேட் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு யோகம் இருக்கும். நல்ல ஒரு சிறப்பான வாய்ப்புகள் இருக்குது. சரியா? சில சிறப்புகள் நடக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும், சிறப்பாக இருப்பீங்க. அதுபோக வந்து நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்க, பெட்ரோல், டீசல், பட்டாசு தொழில், கேஸ் வியாபாரம், கெமிக்கல், இவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் லாபம் இருக்கும். நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, டீ ஷாப், காஃபி ஷாப் வச்சுருக்கிறவங்க, பாய்லரில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். அதுபோக வந்து கிட்டங்கி, இந்த குடோன் சொல்கிறாங்களே, வேர் ஹவுஸு, குடோன், இவங்களாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? அது மாதிரி இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவசரப்படக்கூடாது, ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடாது. ஆர்கியூமெண்ட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. பிறர் விஷயத்தை தலையிடாமல் இருங்க. அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட அனுசரித்து போங்க. அவங்ககிட்டலாம் எதுவும் பேச்சு கொடுக்க வேண்டாம். எதனாச்சும் பிரச்சனை நடந்துச்சுன்னா கண்டுக்காமல் போயிருங்க. சரியா? ஏன்னா அவசரப்பட்டு நடக்கிறதுனால சில பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து பெருசாக போய் முடியும். பேச்சில் கவனமாக இருக்கணும், வாக்கு சுத்தமாக இருக்கணும். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். அதனால் பேச்சில் கவனமாக இருந்தீங்கன்னா நல்ல விதமாக பார்க்க வேண்டியது. வரி கட்ட வேண்டிய விஷயத்தில் வரி கட்டிடுங்க. அரசுக்கு சம்மந்தப்பட்ட வரி, முனிசிபாலிட்டி வரி, எலக்ட்ரிசிட்டி வரி, பில்லு கட்டுறது, இதிலெல்லாம் கவனமாக வச்சுக்கோங்க. கெட்ட பழக்கங்கள் இருந்துச்சுன்னா அதையும் தவிர்த்துருங்க. அரசாங்க விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லைன்னா சில பேருக்கு கலங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுபோல் வந்து உங்களுக்கு வந்து 12ஆம் இடத்துல இருக்க குரு 6ஆம் இடத்தை பார்க்குறாரு. சட்ட விஷயங்கள்லாம் சாதகமாக இருக்கும். வம்பு வழக்கு விஷயங்கள்லாம் ஓரளவு கட்டுக்குள்ளே இருக்கும். அதனுடைய போக்கு நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. சில பேருக்கு இடமாற்றம் இருக்கும். வெளிநாட்டுக்கு போகிற யோகமும் வரும். உத்தியோகத்தில் இடமாற்றம் இருக்கலாம், உள்ளூர் உள்ளே இடமாற்றம் இருக்கலாம். சில பேர் வந்து உத்தியோக ரீதியாக, தொழில் ரீதியாக வெளிநாடு வெளிமாநிலத்துக்கு போகிறது அமைப்பும் இருக்கும். அரசு வேலைக்கு எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு 5, 12 கூடையவன் வந்து ராகு கூட சேரப்போகிறாரு. சுக்கிரன் 28/1/2025 10ஆம் இடத்துல சுக்கிரன் போய் பலதரப்பட்ட யோகத்தை கொடுப்பார். அவர் ராகு கூட சேர்ந்து கொஞ்சம் வீக் ஆவார். ஆனால் உச்சம் அடைவார். உச்சம் அடைஞ்சாலும் வக்கரம் அடைவார். உச்ச வக்கரம் வந்து ஈக்குவல் டு நீசம். அதே நேரத்தில் குருக்கிட்ட பரிவர்த்தனை ஆவார். ஸோ இப்படி பலதரப்பட்ட பலன்களை வந்து சுக்கிரன் கொடுப்பார். சுக்கிரன் வந்து ஒரு மாறுபட்ட பலன்களை கொடுப்பார். அதனால அதிர்ஷ்டம் திடீர் திடீர் அதிர்ஷ்டமும் வரும், திடீர் திடீர் செலவும் வரும். தொழிலில் இருக்கிறவங்களுக்கு தான் வரும். சரியா? தொழில் பண்ணுறவங்க, காரியம் பண்ணுறவங்க, கர்மம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் எதிர்பாராத நேரத்தில் பணம் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் நார்மலாக இருப்பேன்னு நினைப்பீங்க, திடீர்னு செலவும் வந்துடும். கவனமாக இருக்கணும். அதுவும் இந்த வாகனம் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நிறைய எதிர்பாராத சில திருப்பங்கள் நடக்கும். ஜனன ஜாதகத்தில் சுக்கிரன் வளர்த்தவங்களுக்கு லாபம் அதிகமாக இருக்கும். ஜனன ஜாதகத்தில் சுக்கிரன் கெட்டு போனவங்களுக்கு செலவு அதிகமாக இருக்கும். அது உங்கள் ஜாதகத்தை பொறுத்து, சுய ஜாதகத்தை பொறுத்து. ஏன்னா எந்த ஒரு கிரகமுமே வந்து பலன்களை கொடுக்கும்போது ஜனன ஜாதகத்தை கம்பேர் பண்ணி தான் கிடக்கும். ஏன்னா அந்த ஜாதகம் அந்த ஜாதகருக்கு எப்படி அமைக்கப்பட்டிருக்குதுன்னு இறைவனுக்கு தான் தெரியும். சரியா? இறைவன் அருளால் நம்ம பிறக்கும்போது கிரக நிலைகள் நம்ம ராசி கட்டத்தில் உட்காந்துருக்கோம். அது நல்ல நிலையில் உட்காந்துருச்சுன்னா கோச்சார நிலையில் நல்ல நிலைமைக்கு வந்து நல்ல பலன்களை கொடுக்கும். சரியில்லைன்னா கெட்ட பலத்தை கொடுக்கும். அது எதுக்கு படைக்கப்பட்டிருக்கோ அந்த காரகத்துவத்தையும் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் உள்ள ஆதிபத்திய விஷயத்தையும் செய்யும். சரியா? இது வந்து எழுதப்படாத உண்மை. இதுதான் உண்மை. இப்படி தான் ஜோசியம் சொல்லணும், பலன் சொல்லணும். இதுதான் பலன். சரியா? உங்கள் ஜனன ஜாதகத்துக்கும் கோச்சாரத்துக்கும் உள்ள தொடர்பு இதுதான். ஓகே நேயர்களே, அதனால் சுக்கிரனால ஒரு கலப்பு பலன்கள் தான் நடக்கும். சரியா? சுக்கிரன் வந்து ஒரு கலப்பு பணத்தை கொடுப்பாரு. அதுபோக கொஞ்சம் ஊரில் சுற்றி பார்த்து வருவீங்க. இந்த பொங்கல் ஹாலிடேஸ் அடுத்தடுத்து நிறையா வருது. அநேகமாக இன்னிலேருந்து லீவ் விட்டாங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சனிக்கிழமை தானே, இன்னிலேருந்து விட்டாச்சு, ஸ்கூலுக்கெல்லாம் விட்டாச்சுன்னு நினைக்கிறேன். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களாம் திரும்பிடுவாங்க. இந்த மெட்ராஸ்லேருந்து சவுத்துக்கு போகிற பஸ்ஸிலலாம் ஃபுல்லாயிரும், எல்லாம் கிளம்பிடுவாங்க. இன்றைக்கி இந்த கோயம்பேடு அங்கிட்டு இங்கிட்டு போனோம்னா பஸ் ஸ்டாண்டில் நிற்க இடம் இருக்காது. எல்லாமே வந்து சொந்த ஊர் கிளம்பிடுவாங்க. சவுத் சைட்லேருந்து வந்தவங்க எல்லாம் மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி எல்லாம் அங்கே மெட்ராஸில் தான் உட்காந்துருக்காங்க. இவங்கெல்லாம் இப்போ இன்றைக்கி கிளம்பி வந்துடுவாங்க. ஒரு வாரம் வீட்டுக்கு வந்து பொங்கலை கொண்டாடிட்டு ஊரை சுற்றுங்க. பிள்ளைகளை கூட்டிகிட்டு எங்கேனாச்சும் கோயில் குளத்துக்கு போயிட்டு வாங்க, இன்ப சுற்றுலா போங்க, உல்லாச தீர்த்தம் போங்க. நல்ல விடமாக இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வயதானவர்கள் தீர்த்த யாத்திரை போகலாம், கோயிலுக்கு போகலாம். பெருமாள் கோயிலுக்கு போகிறதுக்கு நல்ல வாய்ப்பு தான். வாய்ப்பு இருந்தால் பெருமாள் கோயிலுக்கு போங்க. வைஷ்ணவ திருத்தலத்துக்கு போகிறது கூடுதல் சிறப்பை தரும். ஏன்னா புதனும் சுக்கிரனும் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிறாங்க. புதன் வந்து 8ஆம் இடத்துக்கு போனாலும் பிரச்சனை இல்லை, குரு பார்வையில் தான் இருக்கிறார். சுக்கிரன் டிஸ்டர்ப் ஆகிறாரு. ஸோ மகாலட்சுமியை கும்பிடுங்க. ஸ்ரீரங்கம் போங்க, திருப்பதி போங்க, கஞ்சனூர் போங்க. இந்த திருநெல்வேலி பக்கம் இருக்கிறவங்க வந்து நவ கைலாசம் போகலாம், நவ திருப்பதி போகலாம். சுக்கிரனுக்கு வந்து சேர்ந்த மங்கலம், நவ திருப்பதி, தென் திருப்போரை அங்கேயும் போகலாம். ஏன்னா அடுத்தடுத்து லீவ் வர்றதுனால ஏதோ ஒரு கோயிலுக்கு போங்க. எல்லாமே பெருமாள் கோயில் தான். சரியா? சுக்கிரனுக்குள்ளான ஸ்தலம் தான். இதில் வந்து நவ கைலாசம் வந்து சேர்ந்தமங்கலம் சிவனாலயம், தென் திருப்பறை வந்து பெருமாள் கோயில். தென் திருப்போரை, திருப்பதி, ஸ்ரீரங்கம் மூணுமே பெருமாள் கோயில். கஞ்சனூரும் சேர்ந்தமங்கலம் சிவனாலயம். ஓகே, வாய்ப்பு இருக்கிறவங்க போங்க. இதில் ரெண்டு வந்து நார்த்தில் இருக்குது, ரெண்டு தெற்கு இருக்குது, சவுத்தில் இருக்குது. சுக்கிரன் கேதுவை பார்க்குறாரு, ராகுவோட சேர்ந்து கேதுவை பார்க்கறனால வீட்டில் இருக்கிற பாட்டிகளுக்கு முடியாமல் போகும். வீட்டில் இருக்கிற தாத்தா பாட்டிக்கு முடியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. அம்மா பார்த்தா பாட்டியோ அப்பா பார்த்தா பாட்டியோ கவனமாக இருந்துக்கணும். அவங்க உடல் நலத்தை கவனமாக பார்த்துக்கோங்க. அதுபோக வந்து 9ஆம் இடத்துல இவர் இருக்கிறார். யார்?
புதன் போவார். 9ஆம் இடத்துக்கு போகிறதுக்கு இன்னும் நாள் இருக்குது. 4 கூட 9ஆம் இடத்துக்கு போவார். அதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் இருக்குது. ஏன்னா புதன் வந்து இன்னும் மகரத்துக்கே போகலை. மகரத்துக்கு போயிட்டு தான் அங்கிட்டு மாசி மாதம் தான் அவர் அங்கே வந்து கும்பத்துக்கு போவார். அந்நேரம் பார்த்துக்கலாம். ஏன்னா பலன்களை கூடுதலாக சொல்ல வேண்டாம், மாதத்துக்கு ஒரு தடவை சொன்னால் போதும். நான் எப்படியும் வாரம் ஒரு வீடியோ போடுவேன் மிதுன ராசிக்கு. சரியா நேர்களே? மிதுன ராசிக்கு வந்து பலதரப்பட்ட விஷயத்தை யோகத்தை வந்து அப்பப்போ நான் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். இது வந்து தை மாதத்துக்கு எடுத்துக்கோங்க. தை மாதத்துக்குள்ளே பலன்களை எடுத்துக்கோங்க. ஓகே, வேறு என்ன சார் பலன்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா மிதுனத்துக்கு நல்லா தான் இருக்குது. சரியா? எதிர்பாராத அதிர்ஷ்டம் இருக்கும், எதிர்பாராத பண வரவு இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உங்களுடைய இளைய சகோதர வழியில் நல்ல ஒரு காரியங்கள் நடக்கும். இளைய சகோதரன் தம்பியாக இருந்தாலும் சரி, தங்கச்சியாக இருந்தாலும் சரி, அவங்க விஷயத்தில் நல்ல ஒரு காரியங்கள் சிறப்பாகவே நடக்கும். அதுபோல் ராசிக்கு 7, 10 கூடிய குரு பகவான் 2 கூடியவன் சாரத்தில் போகிறாரு. 2 கூடியவன் வளர்பிறை சந்திரனாக இருக்கிறதுனால குடும்பத்தில் நல்ல பண வரவு இருக்கும், இணக்கம் இருக்கும், ஒரு இன்டகிரேஷன் இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே, இப்போ இந்த 3 நட்சத்திரத்துக்கு யோகமுள்ள நட்சத்திரத்தை சொல்கிறேன். அதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நட்சத்திரங்கள் வர நாட்கள் உங்களுக்கு சிறப்பை தரும், யோகத்தை தரும், அதிர்ஷ்டத்தை தரும். மிருகசீரிச நட்சத்திரம். மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு யோகமுள்ள நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பரணி, பூரம், பூராடம், திருவாதிரை, சுவாதி, சதயம், அசுபதி, மகம், மூலம். இந்த 9 நட்சத்திரங்கள் மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு யோகமுள்ள நட்சத்திரங்களாக பார்க்கப்படுகின்றன. இது காலண்டரில் வரும், மாதம் மாதம் வரும். அதை நீங்கள் காலண்டரில் பார்த்துக்கோங்க. அடுத்து திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்துக்கு யோகமுள்ள நட்சத்திரங்கள் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, பரணி, பூரம், பூராடம்.
லிங்க் வந்து இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல இருக்கும்.
இந்த நட்சத்திரங்கள்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும் உங்களுக்கு.
ஸோ அதுல பார்த்தோம் அப்படின்னா 2016ல அதிமுக வேட்பாளர் தென்னரசு ஜெயிச்சிருந்தாரு.
சரியா நேர்களே?
21ல தான் வந்து திருமகன் ஈவேரா ஜெயிச்சிருந்தாரு, காங்கிரஸ்க்கு கொடுத்திருந்தாங்க. அதே மாதிரி.
புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரத்துக்கு யோகமுள்ள நட்சத்திரங்கள் பார்த்தோம்னா ரோகிணி, அஸ்தம், திருவோணம், பூசம், அனுசம், உத்திரட்டாதி, கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். இந்த நட்சத்திரங்கள்லாம் புனர்பூச நட்சத்திரத்துக்கு யோகமுள்ள நட்சத்திரங்களாக இருக்கும். இதில் வந்து அவயோகி நட்சத்திரம் இருக்கும், அதை மிக்ஸ் பண்ணாதீங்க. அவயோக நட்சத்திரத்தை கணக்கு பண்ண கூடாது. ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அவயோகி நட்சத்திரங்கள் இருக்குது. இப்போ வந்து மிருகசீரிச செவ்வாய் நட்சத்திரம் வந்து கேது வந்து அவயோகி வருவார். செவ்வாய் நட்சத்திரத்துக்கு வந்து அசுபதி மகம் மூலம், இது வந்து அவயோகி நட்சத்திரம் சொல்லுவாங்க. அது வந்து நம்ம ஆர்டரில் வருதா அப்படின்னு பார்த்தோம்னா வருது. மிருகசீரிசத்துக்கு வந்து வருது. ஆனால் அதை வந்து எடுக்கக்கூடாது. அவயோகி நட்சத்திரங்கிறது வேறு. அன்றைக்கி வந்து நீங்கள் வந்து நல்ல காரியம் ஆரம்பிக்கக்கூடாது. ஆனால் அந்த நட்சத்திரம் வர்ற அன்றைக்கி நீங்கள் நல்லா இருப்பீங்க. சரியா? நீங்கள் தனிப்பட்ட முறையில் எதுவும் நல்ல காரியம் ஆரம்பிக்கக்கூடாது. ஆனால் அந்த நட்சத்திரம் வந்து உங்களுக்கு சாதகமான நட்சத்திரமாக தான் பார்க்கப்படுகிறது, யோகமுள்ள நட்சத்திரமாக தான் நடக்குது. அந்த நட்சத்திரம் வர அன்றைக்கி நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க, உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் நடக்கும் அந்த மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே ஒவ்வொரு நட்சத்திர நாதர்களுக்கும் அவயோகி கிரகம் இருக்குது, அது ஒரு ஆர்டர் இருக்குது. சரியா? சனிக்கு சூரியனுக்கு சனி பகவான், சனி பகவானுக்கு சந்திரன், சந்திரனுக்கு புதன், புதனுக்கு செவ்வாய், செவ்வாய்க்கு கேது, கேதுக்கு ராகு, ராகுக்கு சுக்கிரன், சுக்கிரனுக்கு குரு, குருக்கு சூரியன். இப்படி கிரகங்களுக்குள்ள அவயோக கிரகங்கள் இருக்குது. அந்த அவயோக கிரகங்களோட நட்சத்திரங்கள் மேட்ச் ஆகாதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. அது வந்து தனிப்பட்ட விஷயத்துக்குள்ள தான் மேட்ச் ஆகாது. ஆனால் இறைவன் அருளால், பரம்பொருள் அருளால் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இப்போ இந்த 3 நட்சத்திரத்துக்கும் சில முக்கியமான நட்சத்திரங்கள், யோக நட்சத்திரங்கள், அது வந்து நடக்கும். சரியா? மிருகசீரிஷத்துக்கும் திருவாதிரைக்கும் புனர்பூசத்துக்கும் நான் சொன்ன நட்சத்திரங்கள் கண்டிப்பாக யோக நட்சத்திரங்களாக இருக்கும். அன்றைக்கி வந்து உங்களுக்கு யோக பலன்கள் நடக்கும். ஓகே நேயர்களே, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். தை மாதம் எப்படியா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாதம் எதிர்பாராத காரியங்கள் நடக்கும். சரியா? அதனால் எதற்கும் தயாராக இருங்க, துணிச்சலாக இருங்க. குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். உணர்ச்சி வசப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க, பதட்டப்படாதீங்க. நான் அடுத்து தசா புத்திக்கு போடுறேன். நான் சனி மகா தசையிலேருந்து போடுறேன். ஏன்னா நிறைய நேரம் கேட்டாங்க. ஏன்னா சனி மகா தசையிலேருந்து போட்டால் தான் கொஞ்சம் வயதானவர்களுக்கு வரும். சரியா? சனி திசை, புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, இந்த 4 திசைக்கும் வந்து லக்கண ரீதியாக பலன்களை போடுறேன். பரிகார வழிபாட சொல்கிறேன். அதுபோக மிதுன ராசிக்குன்னு சில அமைப்புகள் இருக்குது, லக்கண ரீதியான சில அமைப்புகள் இருக்குது, அதுக்கும் பலன்கள் போடுறேன். நிறைய கண்டென்ட் எடுத்து வச்சுருக்கிறேன், நிறைய சப்ஜெக்ட் இருக்குது. எனக்கு வந்து அதை உங்களுக்கு வீடியோ போடுறது தான் நேரம் இல்லை. வீடியோ போட்டு பேசி அதை எடிட் பண்ணி உங்களுக்கு அனுப்பி விட்றதுக்கு தான் நேரம் இல்லை. ஜாதகங்கள் நிறையா வருது, அதையும் பார்க்கணும், எல்லாத்தையும் சர்வ் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஓகே நேயர்களே, ஜனன ஜாதகம் செக் பண்ணுறவங்க அணுகுங்க, நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். நிறைய நேரம் அணுகுறாங்க மிதுன ராசியில், நல்லபடியாக பார்த்து கொடுக்குறேன். உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து பேசிக் இன்ஃபர்மேஷன் ஜென்ரலாக எப்படி இருக்குது, பிரச்சனை, தசா புத்தி, ஃபியூச்சர், பரிகாரம், வழிபாடெல்லாம் சொல்கிறேன். அதுபோல் நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கும் சாதக பாதங்களை சொல்லலாம். நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் அணுகலாம். அந்த நம்பர் இதில் கொடுத்துருக்குறோம். வாய்ஸ் மெசேஜோ டெக்ஸ்ட் மெசேஜோ கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவோம். ஒரு குறிப்பிட்ட நாளில் நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். வாழ்த்துக்கள். தமிழர் திருநாளும் தை திருநாள் வந்து மிதுன ராசிக்கு 2ஆம் இடத்துலேயே நடக்குது. உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் தன குடும்ப வாக்குஸ்தானத்திலே நடக்குது. எல்லோரும் பொங்கலை வந்து வீட்டில் தான், வீட்டுக்கு முன்னாடி தான் வைப்பாங்க. அந்த காலத்தில் அப்படி தான் நடக்கும். சூரியன் உதயமாகும் போது வீட்டுக்கு முன்னாடி கோலம் போட்டு அந்த இடத்த சுத்தம் பண்ணி அந்த கல் பொங்கப்பானை வச்சு, கல் வச்சு பொங்கப்பானை வச்சு, அதில் நிறைய முறைகள் இருக்குது. முறைப்படி அப்படி தான் செய்யணும். வீட்டுக்கு வெளியே முற்றத்தில் தான் பொங்கல் வைக்கணும். பொங்கலோ பொங்கல்னு கூவி அழைத்து பொங்கலை வச்சு சூரியனுக்கு படைச்சிட்டு அதை பிறகு பூஜை புனஸ்காரம் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதை படையில் சாப்பிடணும். ரைட்டு, அது நல்லபடியாக நடக்கட்டும். தித்திக்கும் செவ்வாய் பொங்கல் நடக்குது. செவ்வாய் வந்து ஒரு பேர்லேயே ஒரு இது, செவ்வாயினால் என்ன, இனிப்பான வாயின்னு அர்த்தம். செம்மையான வாய், இனிப்பான வாய், சுவையான வாய். அந்த செவ்வாய்க்கிழமை தான் பொங்கல் வருது. சுவையாக இருக்கட்டும், எல்லார் வாழ்க்கையிலும் இனிப்பு வரட்டும், வாழ்க்கை இனிக்கட்டும், இன்பங்கள் நீடிக்கட்டும், இன்னல்கள் குறையட்டும், எதிர்பார்ப்பு நிறைவேறட்டும்.
ஏற்றங்கள் பெருகட்டும், மாற்றங்கள் உண்டாகட்டும், நல்ல மாற்றங்களாகவே உண்டாகட்டும். அந்த மாற்றங்கள் உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கட்டும். எல்லாம் வல்ல இறைவன் மிருகசிரிசம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. அனைவருக்கும் தை திருநாளாம் தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி நேயர்களே.